Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லியில் அட்மிட் ஆகிருக்கக்கூடிய ஜக்கி வாசுதேவ் அவர்களுடைய உடல்நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னாச்சு, இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்தார், இப்போ சமீபத்தில் முடிஞ்ச மகா சிவராத்திரி ஃபங்க்ஷனுக்கு கூட எப்பவும் போல் அவர் நல்லா தானே டான்ஸ் ஆடிட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் நம்ம கேளும். அந்த மகா சிவராத்திரியிலையுமே கூட மற்ற நபர்கள், அதாவது பாடல் பாடக்கூடியவங்களா இருக்கட்டும், பாப் சிங்கர்ஸ், அவங்க எல்லாருமே கூட அதிகமாக டான்ஸ் ஆடினாங்க. ஆனால் இவர் வந்து மற்ற இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி கூட அவர் அந்த ஸ்டேஜில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் எதுவுமே பண்ணலை. அப்போவே வந்து அவருடைய உடல் நலத்தில் வந்து ஏதோ ஒரு குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்தே கிட்டத்தட்ட அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருந்திருக்கு. ஆனால் அவர் வந்து அதை பெரிதாக கண்டு கொள்ளலை. ஆனால் இப்போ ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி வந்து இப்போ டெல்லியில வந்து அவரை வந்து அட்மிட் பண்ணி அவருக்கான ட்ரீட்மெண்ட்லாம் போய் முடிஞ்சிருக்குது, ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. அது முடிச்ச நிலையில அவர் வந்து ஒரு வீடியோ அந்த ஹாஸ்பிட்டல்லே வந்து படுத்திருக்கக்கூடிய நிலைமையிலேயே ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சது, என்னோட மூளையில வந்து ஏதோ ஒரு திசு கட்டி மாதிரி ஏதோ ஒன்று இருந்தது அப்படின்னு சொல்லி தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணி பார்த்துட்டு டாக்டரே என்ன சொன்னாங்க அப்படின்னா, உள்ள ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த இப்போ வந்து viral ஆக்கிட்டு இருக்காங்க.
Neurosurgeons cut through my skull and tried to find something and found nothing. <laughs> Totally empty. So they gave up and just patched it up. Here I am in Delhi with a patched up skull, but no damaged brain.
அவரே ஒத்துக்கிறாரு பாத்தீங்களா, அவர் மண்டைக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னு அவரை பற்றின விமர்சனங்களும் ஒரு பக்கம் அதிகமாக வந்துகிட்டே இருக்கு. அதே பக்கத்துல எப்பவுமே நார்மலா இருக்கக்கூடிய விஷயத்துல அவரோட உடல்நிலை வந்து சரியாகி சீக்கிரமா அவர் வந்து குணமாகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்துட்டு இருக்கு. என்னதான் ஒருத்தங்களை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணாலும் கூட ஒருத்தர் முடியாத நிலைமையில இருக்கும் போது அவரை விமர்சிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ நாகரிகமான செயல் இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதையும் தாண்டி அவருக்கான விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் இதற்கு முன்னாடி பேசின ஒரு சில விஷயங்களையும் அதுல வந்து ஹேஷ்டேக் பண்ணி பாத்தீங்களா இதுக்கு முன்னாடி இவர் இப்போ இப்படி பேசியிருக்காரு, ஆனா இப்போ என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் கேட்டிருக்காங்க. அதுல என்ன அப்படின்னா, அலோபதியா இருக்கட்டும் ஆயுர்வேதமாக இருக்கட்டும் இதெல்லாம் வந்து ரசாயனம் மூலிகை நிறைந்தது அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஆனா வந்து சித்தா தான் வந்து நேச்சுரலான விஷயம், அதுதான் வந்து இயற்கையாவே கிடைக்கக்கூடிய ஒண்ணு அப்படின்னு சொல்லி பேசினாரு. இது மட்டும் இல்லாம உங்களுடைய மூளை வந்து உங்களுடைய வயதுக்கேற்ப அதுவும் வந்து தளர்வடையாம இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப பெருசா கவலைப்பட தேவையில்லை, யோகா மூலமாவே உங்க மூளையையும் வந்து இளமையாவே வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி அவர் பேசியிருக்காரு. அதையெல்லாம் எடுத்து திரும்ப நெட்டிசன்களாக இருக்கட்டும், அவரை ட்ரோல் பண்ண நபர்களாக இருக்கட்டும், அதை எல்லாத்தையும் திரும்ப தூக்கிட்டு வந்து கோர்த்து வச்சு, ஏன்பா மூளை வந்து இளமையாக இருக்கணும் அப்படின்னா யோகா பண்ணாலே போதும்னு சொன்னீங்க, இப்போ நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் போய் டெல்லியில் போய் படுத்திருக்கீங்க மருத்துவமனையில், நீங்கள் வந்து யோகாவே பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஒரு பக்கமும், சித்தா தான் நேச்சுரலானது இயற்கையானதுன்னு சொன்னீங்களே, அப்புறம் ஏன் நீங்கள் வந்து இந்த மெடிசின்லாம் எடுத்துக்கிறீங்க, சித்தாலேயே ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி இந்த நேரத்திலையும் அவரை வந்து பொறிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நபரை வந்து விமர்சிக்க கூடாது இந்த மாதிரியான காலகட்டங்கள் அப்படிங்கிறதையும் தாண்டி திரும்பவும் திரும்பவும் விமர்சனங்கள் தான் ரொம்ப அதிகமாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கம் அவருக்கு ஆதரவாக பேசுறாங்க, அவருடைய உடல்நலம் சீக்கிரமா சரியாகணும், அவர் குணமாய் வரணும் அப்படிங்கிறத. ஆனாலும் அதையும் தாண்டி இந்த விமர்சனங்கள் தான் ரொம்ப அதிகமா எழுது. அப்படிங்கும்போது இவர் இதற்கு முன்னாடி என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே இந்த லிஸ்ட்டை தான் போடுறாங்க. இந்த அளவுக்கு ஒட்டுமொத்த வன்மத்தையும் ஜக்கி வாசுதேவ் மேல நம்ம நெட்டிசன்கள்லாம் வந்து கக்குறாங்க, வன்மத்தை கக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்கள் ரொம்ப வைரலாக ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா அவர் பக்கத்துல இருந்து அவரும் வந்து வீடியோ சொல்லியிருக்காரு, எனக்கு எதுவும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், குணமாயிடுவேன் சீக்கிரமா அப்படிங்கிற மாதிரியான விதமாக அவரும் வந்து வீடியோ பேசியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் பாத்தியா நீ ஏன் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்ட அப்படிங்கிற மாதிரியான விஷயம்தான் அவரை கலாய்ச்சி போடக்கூடிய வீடியோக்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்கள்ல ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு.